சூப்பர் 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 சூப்பர்

கமிட்டி சொ கேக்குறீங்களா இருக்கயா பின்னா சார் காவல்துறை அங்க பாருங்க சார் அங்க பாருங்க எவ்வளவு பேர் உள்ள வந்து கொஞ்சம் பின்னாடி அவங்க பொதுமக்களை விளக்குங்க கொஞ்சம் பின்னாடி போய் வழியாட்டு கையில போன ஆவேசு சொன்ன பெண்ணா போங்க அங்கே போங்கயா அப்படி கையில போன பேருக்கு

சட்டம் போட்டிருக்கார அந்த குழுக்கள் சட்ட அந்த உங்களை கை கட்டு பாருங்க அவர் அங்கே வேடிக்கை பார்த்திருக்காங்க தயவு செய்து ஆமாங்க கொஞ்சம் அடுத்து மாறு வராங்க கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணுங்க